இந்த பைரவி மேல நம்ம இலக்கியா செம்ம கோவத்துல இருக்கிறது மட்டும் இல்லாம அவள பாட்டில் கொண்டே வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறதுக்காக போக ஆரம்பிச்சுறாங்க. அதே மாதிரி நம்ம இலக்கியா மேல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஜானகி அவ்வளோ கோவத்துல இருக்கிறதுக்கான ரீசன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பைரவி தான். இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஏத்தி விட்டு ஏத்தி விட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து செஞ்சு வச்சிருக்கா அப்படின்ற ஒரு விஷயமும் நம்ம இலக்கியாவுக்கு தெரிய வருது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தெல்லாம் விடவே கூடாது. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சில விஷயங்களை செஞ்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த பைரவியை பத்தின ரகசியங்கள் மொத்தத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு கொடுத்துட்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இப்போ பயங்கர கோவத்துல இருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஜானகி இருந்துட்டு என்ன சொல்ற இலக்கியா, நீ நீ இல நீ சொல்றது எல்லாமே உண்மையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, ஆமா நான் சொல்றது எல்லாமே உண்மைதான். நீங்க என் மேல பயங்கர கோவத்துல இருக்கீங்க, எல்லாமே எனக்கு ஓகே தான். ஏன்னா நான் ரேவதி அத்தையோட விஷயத்துல இந்த மாதிரிலாம் வந்து பண்றது உங்களுக்கு வந்து பிடிக்கல, கௌதம் கிட்ட வந்து இப்போ என்ன சொல்றேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது. ஆனா அஞ்சலியோட விஷயத்துல இந்த பைரவி என்ன காரியம் பண்ணிருக்காங்கன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே சொல்றாங்க. கடைசியில பைரவி வந்து இப்போ இப்போ ஒரு சேர்ல போட்டு கட்டி வச்சுட்டு அருவாமனை இருக்கு பாத்தீங்களா, அதை கொண்டு வந்து இப்போ இந்த பைரவியோட கழுத்துல வச்சு ஒழுங்கா உண்மையை சொல்லு பைரவி, இன்னும் என்னென்ன திருட்டுத்தனம்லாம் நீ பண்ணிருக்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு அவளை வந்து இப்போ உயிர் எடுக்கிறது மட்டும் இல்லாம அடுத்ததா இன்னொரு ஒரு விஷயத்தையும் செய்யறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ அந்த பைரவி கிட்ட இதுக்கு மேல வந்து இப்போ இது ஏதாவது ஏதாவது இதுக்கப்புறம் வந்து இப்போ பண்ணிட்டு இருந்த அப்படின்னு வையேன், கண்டிப்பா நான் வந்து இப்போ மனுஷியாவே இருக்க மாட்டேன். ஏற்கனவே வந்து இப்போ கௌதம்காக ஒருத்தியை நான் வெறுத்துக்கிட்டு இருக்கேன். அதாவது இலக்கியாவை பத்தி ஜாடமாடியா வந்து சொல்றாங்க. அதாவது கௌதம் விஷயத்துல வந்து இப்போ ஒருத்தியை வெறுத்துட்டு இருக்கேன், அதே மாதிரி வந்து இப்போ நீ மறுபடியும் என்னை வெறுக்க வச்சு கடைசியில கொலை பண்ற ரேஞ்சுக்கு என்னை கொண்டு போய் விட்டுறாத. நான் வந்து இப்போ கார்த்திகோட விஷயத்துலயும் கௌதமோட விஷயத்துலயும் ரொம்ப கண்ணும் கருத்துமா இருப்பேன். மறுபடியும் அஞ்சலி அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன் அப்படி இப்படின்ற மாதிரி ஏதாச்சும் மறுபடியும் அவங்க வீட்டுல போய் பேசிட்டு இருந்தேன்னு வையேன், உன்னெல்லாம் வந்து இப்போ அடிச்சே கொன்றுவேன், இல்ல அருவாமனையால் அறுத்தே கொன்றுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் வந்து இப்போ இந்த இடத்துல பைரவி திரு திரு திருன்னு முழிச்சிட்டு நீ இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டே நீ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கதை எழுதிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.